ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எஸ், அவங்களுக்கு சடனாக மேரேஜ் ஆகியிருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் த்ரீல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஆக்ட்ரஸ் சாக்ஷி அகர்வால். இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க அதுக்கு முன்னாடியுமே சில மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பட் சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா டெடி மூவி அண்ட் இன்னும் சில மூவிஸில் கெஸ்ட் ரோல் மாதிரி வந்திருக்காங்க. ஈவன் கண்ணான கண்ணே சீரியலுமே ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு ஸ்பெஷல் எபிசோட்ல. இவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்த சில பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க யாரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான நவ்நீத் அப்படின்றவங்க கூட தான் மேரேஜ் ஆகியிருக்கா. From childhood friends to soulmates அப்படின்ற ஒரு அழகான கேப்ஷனோட அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் இவங்களுக்கு மேரேஜ் வந்து செம்ம கிராண்டாக கோவால வந்துட்டு நடந்திருக்கு. பிக் பாஸ் சீசன் த்ரீல கண்டஸ்டன்ஸாக இருந்த ஷெரின், அப்புறம் ஆக்ட்ரஸ் சோனியா அகர்வால், ஃபரீனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களுக்கு விஷஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் சாக்ஷி அண்ட் நவநீத் இந்த கப்பிள், லவ் கப்பிளுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.